ஆன் பண்ணிட்டல. ஹாய், நாங்கள் எல்லாரும் வெளியில கிளம்பிட்டோம். இன்னைக்கு வந்து டெம்பிள் டே. இன்னைக்கு வந்து கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு நான் கோவிலுக்கு போய். நான் கோவிலுக்கு போயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஆகுது. இப்போதான் வந்து வெளியில வந்து கோவிலுக்குன்னு போக போகிறேன். போகிற இடத்துல நான் எங்கே போகிறேன் அப்படின்றது வீட்லேயே வந்து லஞ்சும் ரெடி பண்ணிட்டோம். சிம்பிளாக செஞ்சு எடுத்துகிட்டு போயிருக்கோம். நாங்கள் எங்கேயாவது வெளியில் நல்ல ஒரு பிளேஸில் உட்காந்து சாப்பிடும் போதும் அந்த வீடியோவும் இதில் வந்து அட்டாச் பண்ணுறேன். நாங்கள் எல்லாரும் இப்படி ஃப்ரெஷ்ஷாக கிளம்பி போகிறோம். ரிட்டர்ன் வரும்போது எப்படி வரோன்றது பார்ப்போம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா நான் அதை நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா சொல்கிறேன். ஓகே, பாய். உங்கள் பேர் என்ன?
இப்போ வீட்டிலேருந்து கிளம்பி வந்தாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆண்டார்குப்பம் முருகர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்து முதல் டைமாக வரோம். கண்டிப்பாக நீங்களும் வாங்க. இது வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி யூடியூப்லேயும் நான் வீடியோ பார்த்துருக்கேன். ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர் கோவில் தான் siruvapuri Murugar Kovil. எப்படி நீங்கள் வந்து எல்லாருக்குமே தெரியும், அதே மாதிரியான ஸ்பெஷல் ஒரு வைப்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான் ஆண்டார்குப்பம் முருகர் கோவில். நாங்கள் உள்ளே வந்து தரிசனம்லாம் பார்த்தாச்சு. தரிசனம் பார்த்துட்டு பிரசாதம் அங்கேயே வந்து விற்கிறாங்க. புளியோதரை, கேசரி, அதுக்கப்புறம் வந்து தயிர் சாதம் வாங்கியிருந்தோம், சர்க்கரை பொங்கல் எல்லாமே வந்து ஈச் வந்து தேர்ட்டி ருபீஸ் தான். ஒரு பிரசாதம் வந்து தேர்ட்டி ருபீஸ் வாங்கி ஷேர் பண்ணி எல்லோரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நான் வந்து கோவிலுக்கு போய் ஒரு ஆறு மாதம் ஆச்சு. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் உடம்பு சரியில்லை அப்படின்றது. அது மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்ததுனால என்னால் வெளியில் போக முடியல. வீட்லேயே விளக்கேற்றி சாமி கும்பிட்ற அளவுக்கு கூட என்னோடய ஹெல்த் வந்து பேடாக தான் இருந்தது. ஒரு நாலு மாதம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். அதுக்கப்புறமா நான் முருகரை போய் பார்க்கும்போது எனக்கு அதீத ஒரு நல்ல வைப்ரேஷனும் அன்றைக்கி அது மாதிரி நான் நினச்ச மாதிரி எனக்கு எல்லாமே நடந்துச்சு. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த வேல் பார்க்கும் போதே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, siruvapuri Murugar Kovil தான். நாங்கள் வந்து கிளம்பிட்டு என் வீட்டுக்காரர் என்ன பண்ணாருன்னா வேறு ஒரு வழியில் போய் டைம் வேஸ்ட் பண்ணிட்டார். ஆண்டார்குப்பம் கோவில் எங்களுக்கு தெரியாதனால அதனால் லேட் ஆகிடுச்சி. சரி ஓகே, எப்படியும் நட சாத்தியிருப்பாங்க, முருகர் கோவில் நட சாத்தியிருப்பாங்க, siruvapuri Murugar Kovil. அதனால் நம்ம இது வந்து பார்த்துருப்பீங்க. இந்த த இந்த தாமரை குளம் பார்க்கும் போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க, சிறுவாபுரி தான் நம்ம வந்தாச்சு. சரி, இங்கே லஞ்சு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பெரியபாளையம் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரும்போது பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இது
சரி, அப்படியே வந்து குளத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு, அதுவும் இன்றைக்கி மெ மெயினாக நாங்கள் வந்ததே வந்து எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்றதுக்காக தான்.
இங்க வர நார்மலா. ஆ பிரகன் இங்க பாருங்க.
ஏன்னா நான் நிறைய டைம் வந்து சிறுவாபுரி முருகர் முருகர் கோவிலுக்கு வந்து போயிருக்கேன்.
இல்ல
ஆனால் அவங்க வந்து கூட கூட்டிகிட்டு போகலான்னு பிளான் பண்ணும்போது எப்போவுமே வந்து அது என்னன்னே தெரியாது, வர முடியாமல் ஆகிடும். அதனால் வந்து நாங்கள் இன்றைக்கி கூப்பிட்டு வந்தோம். இன்றைக்கி லன்ச் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் காரக்குழம்பு பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சாதம். வெளியில் வந்து பசங்களுக்காக ஸ்நாக்ஸ் வந்து கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன் நான். டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு கிளம்பி வந்தாச்சு கிளம்பி வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்டுட்டு நேராக வந்து பெரியபாளையம் போயிட்டோம். நான் அப்படி தான் நினச்சேன், எப்படியும் டைம் ஆகிடும், அதனால் நம்ம வந்து சிறுவாபுரி முருகர் வந்து மதியானத்தில் பார்க்க முடியாது. மதியம் வந்து எல்லா கோவிலுமே நட சாத்திருப்பாங்க. ஆனால் வந்து பெரியபாளையத்தில் வந்து எப்போவுமே திறந்து தான் இருக்கும். அதனால் நம்ம பெரியபாளையம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் அப்பயே சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே நடந்தது. நான் இன்றைக்கி நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு. முருகரை பார்க்கும்போது நான் வேண்டும் போதும் அதே மாதிரி கிட்ட என்னை பார்க்கறதுக்கான ஒரு தரிசனமும் எனக்கு கிடச்சிருந்தது சிறுவாபுரி முருகர் கோவிலில். அது மாதிரி எல்லாமே எனக்கு இன்றைக்கி சிறப்பாக நடந்திருந்தது. கொஞ்சம் திக்கி திணறி தான் பேசுவேன். அதே மாதிரி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா லைனாக எப்படி எப்படி எடுத்தாங்களோ அதை தான் நான் அப்படியே வந்து செட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுறேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க, ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு வந்து சரியில்லை. அதனால் நான் அப்படியே இருந்ததை அதை அப்படியே வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு போடுறேன். இப்போ சாப்பிட எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒருத்தர் ஒருத்தருக்காக தட்டில் போட்டு கொடுத்துட்ருக்கேன். அவ்வளோதான். அடுத்தது இப்போ வந்து நம்ம வந்து பெரியபாளையம் வந்தாச்சு. பெரியபாளையம் ஆர்ச் தான் இது. அப்புறம் அங்கே மண்பானையெல்லாம் வாங்கலான்னு பார்த்தேன், ரொம்ப காஸ்ட்டாக சொல்லியிருந்தாங்க. அதனால் வாங்கலை. சாமி மட்டும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். இப்போ வந்து இது வெளியில் கடையெல்லாம் காமிச்சிருக்கேன். இப்போ உள்ளே வந்தாச்சு. இது ஃபஸ்ட்டு நம்ம என்டர்லேயே வந்து நமக்கு ஃபஸ்ட்டு பிள்ளையார் இருப்பார். பிள்ளையாரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம உள்ளே போய் போய் சாமி கும்பிட போயாச்சு. இதுதான் பெரியபாளையத்தம்மன். எல்லாரும் வந்து ஃபோன் மூலயமாவும் கண்டிப்பாக வேண்டிக்கோங்க, எல்லாமே நடக்கும். இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெயிண்டிங்கும் அந்த மேலே வந்து லக்ஷ்மியோட ஸ்டிக்கர்லாம் போட்டிருந்தாங்க, நல்லா இருந்தது. உள்ளேயும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து அங்கங்கே இருக்கக்கூடிய முருகர் இருப்பார். அதுக்கப்புறம் சின்ன சின்ன சாமிங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களையும் தரிசனம் பண்ணுறதுக்காக நாங்கள் கிளம்பி வெளியில் அப்படி போயிட்டுருக்குறோம்.
அம்மா அப்பா தந்தை தாய் தந்தை தெய்வம் கொண்டியா ஏழுமலையானே வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
இப்படி நேரா ஒரு போட்டோ அவருக்கு. கோவிந்தா.
இதை என்ன சொல்லணும்?
ஏடுகுண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
வாய்ஸ் சூப்பராக இருக்கு.
கும்பிடுங்க.
சாமி பார்த்து கும்பிடு.
அப்புறம் நெக்ஸ்ட்
அடுத்தது இப்போ வந்து நம்ம திரும்ப சிறுவாபுரி வந்தாச்சு. நான் டைமிங் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் வந்து நாங்கள் நேராக அப்படியே வந்து பெரியபாளையம் போயிட்டு நெக்ஸ்ட்டு வந்து சிறுவாபுரி வந்தாச்சு. சிறுவாபுரி வந்து நல்லா சிறப்பாக வந்து பாலமுருகரை வந்து நல்லா தரிசனம் பண்ணேன். ரொம்ப சிறந்த தரிசனம் எனக்கு கிடச்சிருந்தது. முருகர்கிட்ட வந்து நான் வீட்டில் வந்து உங்களை பார்க்க வர முருகா நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நம்மக்கிட்ட சொல்லிட்டு வந்தாங்களே அப்படின்றதுக்காகவும் எனக்கு சிறந்த தரிசனம் கொடுத்துருந்தாரு. வேறு ஒருத்தவங்களை வந்து வாங்க உள்ளன்னு சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. நான் என்ன தான் கூப்பிட்றாங்கன்னு நினச்சிட்டு முன்னாடி போய் நின்றுட்டேன். அப்புறமா வந்து அவங்க நினச்சிட்டாங்க, சரி ஓகே அவங்க ஆசைப்பட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு இருமா நான் உங்களை வந்து கிட்ட பார்க்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு கிட்ட பார்க்க வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பேர் ஆனந்தம் கிடச்சிது. அப்புறம் வந்து முருகா எனக்கு இன்றைக்கி சாக்லேட் கிடைக்கணும், நான் செவ்வாய்க்கிழமையில காலையில் போயிருக்கேன், எல்லாருமே பிரசாதம் சாக்லேட்லாம் கொடுப்பாங்க. இன்றைக்கி எனக்கு இனிப்பான ஒரு பொருள் கிடைக்கணும்னு நான் நினச்சேன். அதே மாதிரி எனக்கு வந்து அந்த சாக்லேட் வந்து கிடச்சிருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து கோபுரம். நிறைய பேர் டிவியில் யூடியூப்லலாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இது அதீத சக்தி வாய்ந்த முருகர் கோவில் தான். எல்லா முருகருக்கே சக்தி அதிகம்தாங்க. எந்த முருகர் கோயில் வேணாலும் போங்க. ஆனால் சிறப்பாக வந்து இந்த முருகர் கோவில் உண்மையே வந்து எனக்கு பாசிட்டிவாக நிறைய எப்படி சொல்கிறேன்னா நல்லா பாசிட்டிவ் எனக்கு எனக்கும் முருகருக்கும் நிறைய கனெக்டிவிட்டி இருக்குது. அதை நான் உணர்ந்திருக்கேன். அப்புறம் வந்து தீபம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொடிமரத்தை வணங்கிட்டு அப்புறம் வந்து நாங்கள் கிளம்பி வந்தாச்சு. அங்கே வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நிறைய பழங்கள், ஏன்னா அது சின்ன ஒரு கிராம ஊருன்றதுனால வந்து விவசாயம் நடக்குது. நல்லா அங்கே வந்து விளையக்கூடிய காய்கறிகள்லாம் விற்பாங்க. அது மாதிரி நல்லாயிருக்குங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் காய்கறியெல்லாம் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வந்தாச்சுங்க. இவ்வளோ தான் இன்றைக்கி ட்ராவல் பண்ணது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கோவிலுக்கு போயிருந்தோம் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து கிருத்திகை இல்லையா, அதனால முருகர் ஸ்பெஷலுன்றதுனால வந்து நான் ரொம்ப நாள் கழித்து கோவிலுக்கு போயிட்டு முருகரை பார்த்துட்டு இன்றைக்கி முருகர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய விதத்தில் தரிசனமும் எப்படி சொல்கிறேன்னா நம்ம குழந்தை நம்மளை தேடி வந்திருக்கு அப்படின்றதுக்காக எனக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எனக்கு பாசிட்டிவாகவே நடந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முருகர் வந்து நம்மக்கிட்ட பேசுவார், நம்ம நினைக்கிறதையும் அது மாதிரியே செய்வார். அது மாதிரி யாருக்கெல்லாம் அந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து சிறுவாபுரி கோவிலுக்கு போயிருக்கோம். இன்றைக்கி வந்து மூணு கோவிலுக்கு போனோம். அதே மாதிரி சென்னையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், ஆண்டார் குப்பம் கோவிலுன்னு சொல்லிட்டு இருக்குது. முருகர் கோவில் தான், பொன்னேரி சைடு இருக்குது. அதுக்கு அடுத்தது சிறுவாபுரி, அதுக்கப்புறமா பெரியபாளையத்தம்மன் கோவில் போயிருந்தோம். காலையிலேருந்து இன்றைக்கி சூப்பராக வந்து டெம்பிள் ஜேர்னியில் இருந்தோம். நல்லா இருந்தது. பட் இந்த வெயில் தான் கொஞ்சம் தாங்க முடியல. சிறுவாபுரி போனவங்களுக்கு தெரியும், ரிட்டர்ன் வந்து மாலை கொடுப்பாங்க, அதுதான் இது. அதே மாதிரி எனக்கு வெஜிடபிள்ஸ்லாம் அங்கே வாங்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், அதே மாதிரி நல்லா இருக்குங்க. காயெல்லாம் கொஞ்சம் சேர்த்து கொடுப்பாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஃபார்ட்டி ருபீஸுங்க.
அதுக்கடுத்து முடக்கத்தான் கீரை. நான் இது ஏற்கனவே வந்து ரெசிபி வீடியோ போட்டிருக்கேன். முடக்கத்தான் தோசை ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பார்க்காதவங்க அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இதில் நிறைய ரெசிபி செய்யலாம். அதனால் கண்டிப்பாக வந்து வாங்கி சாப்பிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நான் அந்த தம்பிகிட்ட கேட்டால் கொடுத்தாரு. அதுக்கடுத்தது சொரக்காய். இதுதாங்க ஒரிஜினல் நாட்டு சொரக்காய். இந்த மாதிரி தான் வரும், குண்டா இந்த மாதிரி தான் வரும். நீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் தான். இந்த மாதிரி பாட்டில் சொரக்கான்னு சொல்லுவாங்க. இது வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வந்து இது மாதிரி சொரக்காய் இருந்துச்சுன்னா சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாங்க. மற்ற நாள் போனால் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் அதிகம்தான் ரேட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மருதாணி. நம்ம வந்து மெகிந்திலாம் வாங்கி வைக்கிறதோட இந்த மாதிரி மருதாணி யூஸ் பண்ணுங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி உடம்பு சூட்டையும் நல்லா குறைக்கும். அதனால் நல்லா பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் நான் இது கிடச்சதுனால இதையும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் இதுவும் வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் நாட்டு அவரை. நாட்டு அவரையிலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு விதம் இருக்குது. சிகப்பாகவும் இருக்கும், நார்மலாக பட்டையாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான அவரை. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பார் வச்சாலும் பொரியல் பண்ணாலும் சூ சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இதுவுங்க இது எல்லாமே வந்து ஃபார்ட்டி ருபீஸுங்க. கோவக்காய் வந்து தேர்ட்டி ருபீஸுங்க. எங்கள் வீட்டில் கோவக்காவும் அடிக்கடிக்கு சமைப்போம், அதனால் கோவக்காய் வாங்கியிருக்கேன். இது வந்து தேர்ட்டி ருபீஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ்ன்னு சொன்னதுனால இந்த கவர் ஃபார்ட்டி கூட எக்ஸ்ட்ராவே வந்து ஒரு கை அளவுக்கு வந்து கவரில் வந்து காய் போட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால ஃபார்ட்டி ருபீஸ்க்கு ஒர்த்தான வெஜிடபிள்ஸ் தான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக நாங்கள் வந்து கோவிலுக்கு போனதேங்க என்னோடய அக்காவை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ட்டு. நான் நிறைய டைம் வந்து கோவிலுக்கு போயிருக்கேன். சிறுவாபுரி கோவிலுக்கு ரொம்ப நிறைய டைம் போயிருக்கேன். எங்கள் அக்காவால் அது நான் என்னன்னு தெரியல, நாங்கள் பிளான் பண்ணுவோம், ஆனால் அது நடக்காது, போக முடியாமல் ஆகிடும் சூழ்நிலை. ஆனால் இன்றைக்கி நான் வந்து என்ன பண்ணேன்னா, சரி இந்த டைம் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது, அவங்களையும் கூட்டிகிட்டு போகணுன்றதுக்காகவே இன்றைக்கி நாங்கள் எல்லாம் போயிட்டு சூப்பராக வந்து பாலமுருகரை வந்து தரிசனம் பண்ணிட்டு சூப்பராக ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக வந்தேன். நான் நினச்ச மாதிரி வீட்டில் ஒன்றும் இல்லைங்க, முருகா நான் உங்களை பார்க்கறதுக்கு வரேன்னு நினச்சிட்டு போனேங்க. எனக்கு முருகர் வந்து பார்த்திங்கன்னா கிட்ட பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பையும் எனக்கு கொடுத்தாரு. இதுவரையும் என் வாழ்க்கையில நான் அப்படி எனக்கு கிடைச்சதே இல்லை. நான் வந்து அதை எக்ஸ்பிளைன் இன்னொரு டைமும் நான் சொல்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், வேற ஒருத்தவங்களை கூப்பிட்டாங்கங்க, உள்ளே போகிறதுக்கான வழியில் கூப்பிட்டாங்க. நான் என்ன நினச்சிட்டேன்னா, இப்படி வாங்கன்னு சொன்னோடனே என்னதான் என்னமோ கூப்பிட்றாங்கன்னு நினச்சி முக்கியத்துவம் கொடுக்குறாங்க போல இருக்கு நமக்குன்ட்டு நான் முன்னாடி போய் நின்றுட்டேன். அப்புறம் ஐயோ அவங்களுக்கா, சரிங்க சரிங்கன்ட்டு நான் திருப்பி தள்ளி வந்துட்டேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நான் ஆசைப்பட்டு போனதுனால சரி இருங்கம்மா நான் உங்களை வந்து கிட்ட பார்க்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அந்த தரிசனம் கிடச்சிச்சு.
மிகப்பெரிய சந்தோஷம், பேர் ஆனந்தத்துக்கே நான் போயிட்டேன். முருகர் வந்து அந்த காட்சி எனக்கு கிட்ட இருந்து பார்க்கறதுக்கான பாக்கியத்தை கொடுத்தாரு இன்னைக்கு. ரொம்ப அலைச்சல்னால கொஞ்சம் டயர்டாயிட்டோம், அதனால கொஞ்சம் எனர்ஜி இல்லாமல் பேசுகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாச்சு வாங்கியிருக்கோம். இது வந்து நம்ம வண்டியில் வைக்கிறதுக்காக வாங்கியிருக்கோம். இது எனக்கு அக்கா தான் வாங்கி கொடுத்தாங்க. அக்கா வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு ஞாபகமாக வந்து சின்ன வேல் வாங்கியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை, அப்புறமா வந்து டே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை, அதோடு சேர்ந்து வந்து கிருஷ்ண ஜெயந்தியோட ஆரம்பிச்சிருக்கு. சூப்பராகவே இருந்தது. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து பூஜை எதுவும் பண்ண முடியல. எங்களுக்கு அப்படி ஒரு வழக்கமும் கிடையாது. இருந்தாலும் நார்மலாக வந்து அந்த அச்சிலாம் போட்டு கோலம் போட்டு கோலம்லாம் வச்சு குழந்தைங்களுக்கு அந்த மாதிரிலாம் மேக்கப் போட்டு பார்ப்போம். அது தவிர்த்து சும்மா எப்பயும் போல் ஒரு விளக்கேற்றி சாமி கும்பிடுவோம். இன்னைக்கு வந்து அதையும் பண்ணலை. இன்னைக்கு முருகர் தினமாக வந்து மாறி எனக்கு டிவேஷ்னல் ட்ராவலிங்காக ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு தான் இந்த வீடியோ வரும். நீங்கள் இந்த வீடியோ வந்து டியூஸ்டே தான் பார்ப்பீங்க. நான் இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை எடுக்கிறேன். செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு இதை அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி நான் எந்த வீடியோவுமே போடலை. அதனால் தயவுசெய்து என்னை மறந்துடாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கும் சப்போர்ட் கொடுங்க. Okay, bye friends.